என்ன நித்தலாம்?
என்ன மாமா வீடியோ எடுக்கிறீங்களா?
ம், வீடியோ எடுத்து.
வாங்க அப்படியே டிஃபன் எடுத்துருவோம்.
ஆ, அப்படியா?
ம், தக்காளி தொக்கு செய்ய போகிறேன்.
Very good. இன்னைக்கு என்ன மெனு?
தக்காளி தொக்கு செய்ய போகிறேன்.
அப்படியா?
இட்லி தான்.
அப்படியா? இட்லி.
ஆமாம், இப்போ ரெண்டு நாளாக உடம்பு சரியில்லாதனால இப்போதைக்கு வேறு எதுவும் செய்யலை, ஸ்பெஷலாக எதுவும் போடல.
ஆ, சரி. ஸ்பெஷல் எதுவும் போடல.
நாளைக்கு போட்டுருவோம். இன்றைக்கி வந்து தக்காளி தொக்குக்கு கடாய் வச்சுருக்கேன்.
ஓகே. ம். ஓகே.
எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
ம்.
நல்லா வதக்கிட்டு சூப்பரான ஒரு தக்காளி தொக்கு செஞ்சு இட்லிக்கு சாப்பிட்டுக்கலாம்.
ம். ம். தக்காளி சப்ஜி மாதிரி.
சப்ஜி மாதிரி.
ம். த ரொம்ப நாள் ஆச்சு இட்லிக்கு செஞ்சு.
ஆமாம். ம்,
ம். இப்போ என்ன கடாய் வச்சாச்சா? கடாய் சூடு.
கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிட்டேன்.
ம்.
இங்கிட்டு இட்லிக்கு ஒலை வச்சுருக்கேன்.
ம்.
தக்காளி சட்னியும் ரெடி ஆகணும், இட்லியும் ரெடி ஆகணும்.
ஆ.
சீக்கிரம் பசியாகணும், சீக்கிரம் தூங்கணும்.
ஓ. ஓ.
அதான் விஷயம், வேற ஒன்றும் இல்லை.
ஆ ஆ ஆ. சிக்கனமாக செய்கிறதுனா எப்படின்றத நீ தான் உன்னோட இதை தான் பார்த்துக்கணும்.
ஆமாம்,
ம்.
இங்கே பாருங்க, கடுகு போட்டிருக்கேன்.
ம். ஓகே. புரியுது.
பாருங்க, வெங்காயம் பூண்டு தட்டி வச்சுருக்கேன்.
ஆ.
பூண்டை போட்டுக்கலாம்.
ம்.
வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்க.
ம்.
நல்லா அப்படி இது பண்ணி விட்டு போட்டோம்னா சீக்கிரம் வதங்கும்.
அதானே. ம். ம்.
நல்லா வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கலாம்.
ம்.
வதங்கின அப்புறம் தக்காளியை போட்டுக்கலாம்.
மனசார வெங்காயம் போடுற மாதிரி இருக்கு இன்னைக்கு மாமாவுக்கு பிடிக்கும்னு.
ஆமாம், உங்களுக்கு வெங்காயம்னா ரொம்ப பிடிக்குன்றதுனால நான் எல்லாத்துலேயுமே மேக்ஸிமம் சேர்த்துருவேன்.
ஆ.
நல்லா வதக்கிட்டு அப்புறம் தக்காளியை போட்டு வதக்கிக்கலாம்.
ஆ. ம். நான் இன்னைக்கு ஏதோ சரி வெட்டிங் டேவுக்காக செய்கிற, அதனால தாராளமாக செய்கிறியோன்னு நான் ஒரு தப்பு கணக்கு போட்டேன்.
இல்லை இல்லை இல்லை, இன்னைக்கு வெட்டிங் டே தான்.
ம்.
நீங்கள் எதுவுமே செய்ய வேணாம்னு சொல்லிட்டீங்களே, அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம், அப்பா இல்லை மனசு சரியில்லைன்னு சொல்லிட்டீங்க.
ஆமாம். ஆ. ஆமாம்.
அதனால் சரி அடுத்த வருஷம் பார்த்துக்கலான்றதுனால நானும் எதுவும் ப்ரிப்பேர் பண்ணலை.
சரி.
அதனால் நம்ம அடுத்த வருஷம் நல்லா செய்யலாம்.
ஆ.
கொஞ்சம் மனசில் எல்லா கவலைகள்லாம் மாறட்டும்.
ஓகே.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கவலைகள் மாத்துற மாதிரி எனக்கு சப்ஸ்கிரைபர்கள் வந்து ஒன் கே வந்துட்டாங்க மாமா.
ஆ, உன் கவலையை மா உன்னோட க Very good.
அதனால் எனக்கு இன்றைக்கி ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கேன் நான் பார்த்துக்கங்க.
ஆ. அதான் அதான் பார்த்தேன்.
அதனால் அனைத்து சப்ஸ்கிரைபர்களுக்கும் நல்லா மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
ஆ. பார்த்தேன் பார்த்தேன். காலையில் வெட்டிங் டேக்கு இருக்க சந்தோஷத்தை விட ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வந்துட்டாங்கன்றதை விட பெரும் மகிழ்ச்சி அடையிற. ம்.
ஆமாம், அதே மாதிரி சப்போர்ட் பண்ணாங்கன்னா இன்னும் நல்லா நம்ம மேன்மேலும் வளரலாம்.
உனக்கு இன்னும் சப்போர்ட் பண்ணுவாங்க.
கண்டிப்பாக பண்ணணும், பண்ணுவாங்க.
ஏன்னா உன்னோட யதார்த்தமான ஒரு இது வந்து இருக்கு பாரு, அந்த சமையல் எந்த விதமான ஒளிவு மறைவும் இல்லாமல்.
ஆமாம், உப்பு போட்டுக்கிறேன்.
Thank you. போடுங்க.
வெங்காயம் கொஞ்சம் வதங்கியிருக்கு, இப்போ தக்காளி போட்டுக்கலாம்.
ஓகே.
இதுல ஏதாவது ட்விஸ்ட் வச்சிருப்பியே? டைமிங்க்கு இத பண்ணா இவ்ளோ டேஸ்ட்டா வருன்றதுக்காக கடைசியில சொல்லுவியே!
அதுதான் வந்து அந்த வெங்காயம் வதங்கிறது வருது.
ஓகே.
வெங்காயம் பாதி வதங்கி தக்காளி போட்டோம்னா சீக்கிரம் தக்காளியும் வதங்கும்.
ஆ.
அந்த நேரத்தில் உப்பும் போட்டுக்கிட்டோம்னா நல்லா வதங்கிரும்.
ஓகே.
மிளகாத்தூள் போட்டு வதக்கி லைட்டாக தண்ணி தெளித்து நல்லா இது பண்ணி எடுத்துட்டோம்னா செம்ம சூப்பரான சப்ஜி ரெடி ஆயிரும்.
ஆ. ம். ஆ. ஆ. அந்த ட்விஸ்ட்ட நீ வந்து இன்னும் சொல்லல.
இப்போ இது நல்லா வதங்கட்டுமாமா.
ஓகே.
அதுக்குள்ளே இட்லி தண்ணி கொதிச்சிருச்சு ஓல. இப்போ நம்ம இட்லியை ஊற்றிடுவோம்.
ஓகே. ஆ.
இந்த ட்விஸ்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா
வழக்கம் போல நாலு, மூணா?
நாலு மூணு தான், வழக்கம் போல் நாலு மூணு தான்.
இல்ல இந்த தக்காளி சப்ஜிக்காக ஏதாவது ஒண்ணு, ரெண்டு கூட கிடைக்குமா?
தேவைப்பட்டால் நம்ம ஊற்றிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் தோசை எதுவும் கேட்டிங்கன்னா கூட ஊற்றி தந்துடலாம்.
ம். ஓகே. ஊத்தாப்பம் ஊத்துவல்ல.
ஒரு ஊத்தாப்பம் ஊற்றி நம்ம சாப்பிட்டுக்கலாம்.
ஓகே.
அந்த தக்காளி சப்ஜியோட இட்லி ஊற்றியாச்சு மாமா, Idli ஊற்றி வச்சாச்சு.
Very good. ஆமா.
இப்போ நம்ம இட்லி குண்டான மூடிக்கலாம்.
மூடி. ஆ.
இப்போ தக்காளி நல்லா வதங்கட்டும்.
ஓகே.
இன்னும் கொஞ்சம் வதங்கணும், அது நல்லா வதங்கட்டும்.
ஆ. ஆ.
இன்றைக்கும் மாவு ரொம்ப பொங்கி வந்துருச்சு மாமா.
ஆ.
ம் வெயில் நல்லா ஆரம்.
ம்.
இன்னைக்கு சரியான வெயில் வேற.
சரி.
நான் அப்பயே நினச்சேன் வெயில் வேற இவ்வளோ அடிக்குதே அப்படின்னு.
ஆ.
பார்த்தீங்கன்னா நல்லா பொங்கி வந்துருச்சு.
ஆ. கலர் தான் வந்து இந்த தக்காளி நல்லா பெங்களூர் தக்காளியா என்ன அது?
கொஞ்சம் பாருங்கள், அந்த காய் மாதிரி இருக்குல்ல, வதங்க மாட்டேங்குது பாருங்கள்.
நாட்டு தக்காளி இப்ப வர்றதில்ல என்ன?
ம் அது வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, செம்மையாக இருக்கும் தக்காளி தொக்கு நல்லா.
கிடைக்கல. ம். தோட்டம் போட்டிருக்கேன் இந்த தடவ.
ஆ
ஆ அப்பாவுக்கு உடம்பு முடியல. அத பார்த்துட்டு இருந்ததுனால அத அப்படியே பண்ணல. விட்டாச்சு.
ஆமாம், அதில் எல்லோரும் இருந்துட்டோம்.
இந்த தடவ இருக்கட்டும் விட்டுருவோம் பார்த்துக்குவோம்.
ம் ம்
என்னப்பா ரெடியா?
ஆ ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கம்மா, நல்லா வதங்கிடுச்சு.
ஆ.
இந்த ட்விஸ்ட்டு ஒன்று கேட்டிங்க தெரியுமா?
ஆமா.
அந்த ட்விஸ்ட்டு என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்லோரும் வர மிளகா பச்சை மிளகாலாம் போடுவாங்க.
ஆ. ஆ.
நம்ம அந்த மிளகா போடுற ஐட்டமே கிடையாது. நம்மளுக்கு
அதான் என்னடா காரத்துக்கு ஒண்ணுமே போடலையேன்னு பார்த்தேனே. எண்ணெ ஊத்துன, சரி இது போட்ட.
நம்மளோட நிலத்துல விளைஞ்ச மிளகாய் அரைச்ச மசாலா தூள், இதை மட்டும்தான் நான் எல்லாத்துக்குமே போடுவேன்.
ம். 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 ம்.
இது சரியான டேஸ்ட் இதுவே கொடுத்துரும்.
ஆ.
இதை வந்து நம்ம சப்பாத்திக்கு, இட்லிக்கு, தோசைக்கெல்லாம் நல்லா சாப்பிட்டுக்கலாம்.
ம். ஆ.
இதே நம்ம மைசூர் டூர்லாம் போனோம் பாருங்கள், அப்போல்லாம் சப்பாத்திக்கு இந்த சட்னி தான் செஞ்சு எடுத்துகிட்டு போனோம்.
ஆமா. ம், ம். கா ஆ.
அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த மாதிரி ட்ராவல் போகிறதுக்குலாம் இந்த சட்னி வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
Okay, okay.
நீங்கள் டிவிஎஸ்க்கு ஆஃபீஸ் போகும்போதுமே நான் இதை இட்லிக்கு செஞ்சு கொடுப்பேனே.
ஆமா.
காலையிலே வெள்ளனை வாழை இலையில கட்டி செம்ம சூப்பராக.
ஆ. வாழ இலையில கட்டி அந்த சூடா இருக்கும். அ ஆஃபீஸ்ல போய் பிரிச்சேன் அப்டின்னா, ஆளாளுக்கு ரெண்டு, ரெண்டு இட்லி எடுத்துக்குவாங்க.
ஆ ஆ அப்படி இருக்கும் அது நல்லா.
ஆமா.
இங்கே பாருங்க, மிளகாத்தூள் போட்டு நல்லா அப்படி வதக்கிட்டு இப்போ வந்து நம்ம தண்ணி லைட்டாக தெளிச்சுக்கலாம்.
ம். ஓகே. ஆ.
எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக ஊற்றுவாங்க. நான் எண்ணெயும் ரொம்ப ஊற்றிக்க மாட்டேன்.
ம்.
இதுக்கு அளவாக ஊற்றிட்டு கரெக்டாக இது பண்ணிடுவேன்.
ம். ம். ம்.
பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். தக்காளியை தெரில பாருங்கள்.
ஆமா. வேணா உப்பு, தண்ணி இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாமான்னு பார்த்துக்கோங்க.
வேணுன்னா இன்னும் கொஞ்சம் உப்போ தண்ணி வேணுங்கிறத நீங்கள் டேஸ்ட்டு பார்த்துட்டு சேர்த்துக்கலாம்.
ம். ம். ம்.
நான் கொஞ்சம் தண்ணியாக வச்சுக்கிறேன் இன்றைக்கி. இது வீட்டில் சாப்பிட போகிறோன்றதுனால ரொம்ப கெட்டியாக நான் வெளியில் போனால் தான் எடுத்துகிட்டு போகிறது.
ம். பார்சல்னா அது வந்து கொஞ்சம் ஆ.
கெட்டியாக வச்சு பார்சல் போட்டுருவேன். இது வந்து நம்ம வீட்டில் சாப்பிட போகிறோம், அதனால் கொஞ்சம் தண்ணியாக குழம்பு மாதிரியே கூட வச்சுக்கலாம்.
ஆ. ஆ.
அந்த மாதிரியும் வச்சு சாப்பிட்லாம்.
ஓகே, ஓகே. இது காலையிலத்துக்கும் வச்சுக்கலாம் என்ன?
செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது காலையிலைக்கு சூப்பராக இருக்கும்.
காலையிலத்துக்கும் வச்சு. ஓ!
இன்னும் நல்லா அது ஊறிக்கிட்டு உப்பெல்லாம் சாந்துக்கிட்டு அந்த ஊறுகாய் மாதிரி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் அது.
ஆ. ஆ. ஆ, ஆ, ஆ.
பாருங்கள், அப்படியே கொதிச்சிச்சுன்னா தக்காளி தொக்கு ரெடி.
ஆ.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.
ம். டேஸ்ட் பார்க்கலையா?
இந்த பார்க்க போகிறேன். எல்லாமே பக்காவாக செம்மையாக இருக்குது.
ஆ?
எதுவுமே போடணுன்றதே இல்லை.
சரி.
எல்லாமே சூப்பராக இருக்குது. காரம், உப்பு, புளிப்பு எல்லாமே பாருங்கள்.
ம்.
நாக்கே ஊச்சி விடுது.
ம்.
செம்ம டேஸ்ட்டாக இருக்குமாம்மா.
ஓகே.
கொதிச்சா போதும். இட்லி ஊற்றிட்டோம், எடுத்துட்டு பசி ஆறிடுவோம்.
ஓகே. ஓகே. ஆ. Okay. Thank you.
Thank you friends.
இல்ல. அது டேஸ்ட் பார்த்துட்டு அப்புறம் சொல்லுங்க.
டேஸ்ட் பார்த்துட்டு ஓகே ஓகே சரி, அப்புறம் சொல்லுவோம்.
ஆ, அப்புறம் சொல்லுங்க. ஆ.
பாருங்க மாமா, தக்காளி தொக்கு சப்ஜி செம்ம சூப்பரான டேஸ்ட்டில் நல்லா ரெடி ஆயிடுச்சு.
ம். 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 ம்.
இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இட்லி எடுக்க போகிறேன்.
ம். ம்.
இட்லியும் வெந்துருச்சு.
ஓகே.
இட்லி எடுத்துருவோம்.
ஓகே.
இட்லி வெந்துருச்சு மாமா.
ம்.
சிம்மில் வச்சுக்கிட்டு எடுப்போம், இல்லைன்னா ஆவி அடிச்சிடணும் கையில்.
ம். ஓகே.
இப்போ உங்களுக்கு குக்கர் இட்லி பிடிக்குமா, துணியில் ஊற்றுற இட்லி பிடிக்குமா?
எனக்கு துணியில ஊத்துறது தான் புடிக்கும்.
அப்படியா?
ம்.
ஏன்னா என்கிட்டயே ரெண்டு குக்கர் இருக்குது, ஆனால் நான் ஊற்றுறது இல்லை, துணியிலே தான் ஊற்றுறேன்.
ஆ. ம். ஆனா உங்க அப்பா இருக்கும்போது குட்டி இட்லி ஊத்தி குடுப்பியே!
ஆமாம் மாமா, நம்ம ஒரு நாளைக்கு ஊற்றி சாம்பார் வைப்போம், அது அன்னைக்கு ஊற்றுவோம்.
ஆ. ஆ. ஆ.
ரொம்ப நாள் ஆச்சு அவருக்காக ஊற்றுனது, நம்ம ஊற்றுவோம் நமக்காக.
ஆ. ஓகே. ஓகே.
நாங்கள் உங்களுக்கு சுட சுட இட்லி தக்காளி சப்ஜி ரெடி ஆயிடுச்சு.
ம். ம். ஓகே. டேஸ்ட்டு?
உங்களுக்கு வேணா சொல்லுங்கள், தோசை ஊற்றி தரேன்.
ம்.
இப்போ நான் வந்து டேஸ்ட் பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்கிறேன் உங்களுக்கு.
ம்.
பாருங்க,
ம்.
சுட சுட ஆவி பறக்கிற இட்லிக்கும் இந்த தக்காளி தொக்குக்கும் அப்படி தான் இருக்கும்.
ம். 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 சூடா சாப்பிடுறேன், போஸ் குடுக்குறேன்.
முடியலை.
அப்படின்னு நாக்க சுட்டுக்காத.
ஆமாம், ரொம்ப சுடுது, ஆவி பறக்குது பாருங்க.
அ.
இங்கே பாருங்க,
அ.
செம்ம டேஸ்ட்டு, ரொம்ப அருமையாக இருக்குது.
ஓகே. ம். பிலோ டென் மினிட்ஸ்லேயே டிஃபனை முடிச்சிடுற.
ஆமாம் மாமா, பிலோ டென் மினிட்ஸ் தான் நைட் டின்னர்.
ஆ. ஆ. ஓகே. வா வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இட்லி சட்னிக்கு டென் மினிட்ஸ். வாங்க எல்லாரும் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்லாம். Bye, good night, thank you.
Thank you.